நேற்று ஆஸ்பத்திரிக்கு போனோம் பார்த்தீங்களா, அங்கே நடந்த சம்பவம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒருத்தர் வந்து நல்லா குண்டாக மொட்டை போட்டுக்கிட்டு இருந்தார். அவர் கூட சிவப்பாக ஒரு லேடி வந்து கருகமணி போட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த மனிதன் வந்து உள்ளே நுழைஞ்சார். எங்கள் வீட்டுக்காருக்கும் பின்னாடி தான் அவர். ஆனால் என்ன பண்ணார், உள்ளே நுழைஞ்சார். அப்போ வந்து கூட இருக்கிற ஒரு முன்னாடி இருக்க ஒரு தாத்தா வந்து, ஏன் நீ பின்ன வந்து உள்ளே போகிறேன்னு கேட்டார். உடனே அவர் என்ன சொன்னார், ஆ நான் அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப், என்னப்பா நீ பேசுகிற அரட்டி அப்படின்னாரு. உடனே அவர் சைலண்ட் ஆகிட்டார். எனக்கு கூட நிற்கிறவங்கள வெளியே இருக்க சொல்லிட்டாங்க, உள்ளே விடலை. சரின்னு அங்கே டாக்டரை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு அப்புறம் அவர் போனார். வீ பார்த்துட்டு வர்றப்போ நாங்கள் எங்கே போய் தையல் பிரிக்கிறோமோ அங்கே தான் வந்தார். வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு சேரில் உட்காந்துருந்தாரு. கூப்பிட்டோன்னே உள்ளே போயிட்டார். நான் அந்த சேரில் உட்காந்தேன். அப்புறம் இவரை பார்த்தா எங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய வெட்டு. சரி கட்டி இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணி தையல்லாம் போடக்கூடாதுன்ட்டாங்களாம் டாக்டர், இல்லைன்னா உள்ளே நீர் வைக்கணுன்னாங்களாம். ஒரு வேளை க்ளீன் பண்ணால் அங்கே வந்திருக்காரு. நான் சேரை விட்டு எந்திரிச்சிட்டேன், எங்கே உட்காருங்கன்னு. இல்லை உட்காருமா உட்காருமானார். அப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் தெலுங்குல அவங்க பொண்டாட்டிகிட்ட பேசினாரா, சித்தூரான்னு கேட்டுட்டேன். என் வாய் சும்மா இல்லை, சித்தூர்காரங்களாம்மா நீங்கள் அப்படின்னு. நான் பெரிய ஜாதி, வசந்த ஜாதி, அது கூட அவர் மெதுவெல்லாம் பேசலைங்க, ஜோராக அப்படி கம்பீரமாக நின்று பேசினார். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எங்கள் வீட்டுக்கார் வேறு என்னை சொல்லி தான் கூப்பிட்டு போனார். நியாயம் பண்ணுறேன், யாருக்கு உதவி பண்ணுறேன், இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்க, எச்சி துப்பாதீங்க, வரிசையில் நில்லுங்க, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கேள்வியும் நீ யாரையும் கேட்கக்கூடாதுன்னு தான் சொல்லி கூப்பிட்டு போவார். ஏன்னா என் வாய் ஏதாவது ஒன்று சொல்லிவிடும்னு. கட்டாயமாக எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் வந்து வேணாம், அவர் பேசுகிற சவுண்டை பார்த்தா ரொம்ப பயங்கரமாக பேசுகிறாரு. ஒரு பத்து பேர் கூட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை வாய் தான் பேசுதுன்றவாங்க. அதனால் சைலண்ட்டாக ஆகிட்டேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு தெனாவட்டாக பேசிட்டு திரியிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம குண்டியை வந்து உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படின்னு வா கீழே இருக்கிறவங்க இடது கையில் குண்டி கழுவுறாங்கன்ட்டு நீங்கள் வலது கையில் வசந்தவங்க அப்படின்னு கழுவுறதில்ல. எல்லாருமே இடது கையில் தான் கழுவுறீங்க. அப்புறம் என்ன டயலாக் மட்டும், அதுவும் உங்கள் கையிலேயே தான் நீங்கள் கழுவுறீங்க. அடுத்தவங்க கையை கீழே இருக்கிறவங்க கையை கொண்டு போய் வச்சு கழுவல. முதல்ல நீங்கள் வந்ததே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கப்புறம் வந்து அங்கே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்கிறீங்களா, அந்த ஜாதிக்காரர் தான் முக்கால்வாசி வேலையை செய்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வெளியே போய் இந்த மாதிரியெல்லாம் அடுத்தவங்கள வந்து புண்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசாதீங்க, நல்லாவே இல்லை. எத்தனை பேர் உங்களுக்கு வந்து நின்னாலும் கடைசியில் தூக்கின்னு போய் குழி நோண்டுறவங்க நீங்கள் சொல்கிறவங்க தான் நோண்டுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நோண்டி உங்களை உள்ளே போடுறதில்ல. சரிங்க, பாய்.